வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுது, உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்து. டோட்டல் வேர்ல்டுக்குமே இப்போ கிங் யார் தான்? நம்ம ஆண்டவர் தான் கிங்காக இருக்கிறார். அல்லேலூயா. என்ன, நம்ம ஆண்டவர் கொஞ்சம் அமைதியான கிங்காக இருக்கிறார், அவ்வளோதான். இவ்வளோத்தையும் படைச்சிட்டு அவர் ஓரமாக உட்காந்துருக்கிறார் அமைதியாக பிதாக்கு பக்கத்தில். அவர் பிதா சொல்லிட்டார், அவனுடைய சத்துருக்களை பாதபடியாக்கி போடும் வரைக்கும் என்னுடைய வலது பாரசத்தில் உட்காருங்கன்னா அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனே அமைதியாக உட்காந்துருக்கிறாரு. எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. நேபுகாத்நேச்சார் ரெண்டு வேலை செஞ்சான். ரெண்டு முக்கியமான வேலை செஞ்சான் நேபுகாத்நேச்சார். ஒன்று, அந்த ஊரில் இருக்கிறதுலையே பெரிய சிலை ஒன்று செஞ்சான். பெரிய சிலை செஞ்சு நிறுத்தினான். ரெண்டாவது, 4ஆம் அதிகாரத்தில் நான் கட்டிய மகா பாபிலோன் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த கட்டினான். பாபிலோன்னா கோயில், பெரிய கோபுரம் உள்ளது தான் பாபிலோன். ரெண்டு கட்டினான். ரெண்டு கட்டி முடிக்கும் போது கர்த்தர் அவனை கீழே தள்ளினார்னு இருக்கு வசனத்தில். பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். இந்த ONE WORLD GOVERNMENT-ஐ உருவாக்குறவங்கெல்லாம் இந்த வேலையை செய்வாங்க. உலகம் முழுக்க ஒரே ஆட்சி, ஒரு நாடு முழுக்க ஒரே ஆட்சி. இந்த ONE WORLD GOVERNMENT-னா என்ன தெரியுமாங்க? ஒரு 4 விஷயம் இருக்கும். இதுதான் ONE WORLD GOVERNMENT. என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகம் முழுக்க ஒரு ராஜா இருப்பார், ஒன் கிங், சரியா? ரெண்டாவது, உலகம் முழுக்க ஒரே பாஷை இருக்கும். உங்களுக்கு 11ஆம் அதிகாரம் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. அங்கே தான் ஃபர்ஸ்ட் ONE WORLD GOVERNMENT-ஐ ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அவங்க பாபிலோனில் ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ஆரம்பிக்கும் பொழுது, அந்த ONE WORLD GOVERNMENT ஆரம்பிக்கும் போது வசனம் சொல்லுது, பூமி எங்கும் ஒரே பாஷையாக இருந்தது. அப்போ அவங்க சொல்றாங்க, நாம் எங்கும் சிதறி போகாதபடிக்கு ஒரே இடத்துல இருப்போம் அப்படிங்கிறாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ONE WORLD GOVERNMENT அவங்க ஸ்தாபிக்க முயற்சி பண்ணது. கர்த்தர் அதை தாறுமாறாக்கினார். ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரியா? பைபிள் படிக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வேர்டு இருக்குது. என்ன வேர்டு தெரியுமா? கர்த்தர் இணைத்ததை மனுஷன். இன்னொன்று இருக்கு, கர்த்தர் பிரித்ததை மனுஷன் இணைக்காதிருப்பானாக. என்னங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? ஆதியாகமம் 1 முதல் 11 வசனத்துக்கு 11 அதிகாரத்துக்குள்ள மட்டும் மிக முக்கியமான 7 பிரிவினைகளை கர்த்தர் செய்வார். இந்த 7ஐயும் சேர்க்கக்கூடாது. இந்த 7ஐ எவன் சேர்த்தாலும் தொலைஞ்சான். ஏன்னா அது கர்த்தர் பிரிச்சது. வேர்ல்டு ஃபுல்லா ஒன் வேர்ல்டு, ஒரு உலகம், ஒரு மொழி, அதே மாதிரி ஒரு ராஜா, இந்த மாதிரி எல்லாமே வரும். இப்போ வந்திருக்குது. இது வந்து கிட்டத்தட்ட நான் சொல்லக்கூடிய இந்த காரியம் கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இதை ஒரு 20 வருஷமா போதிக்கிறோம். இது ஒன்று ஆரம்பிச்சிருச்சு, ஆரம்பித்த காலத்துலேருந்து போதிக்கிறோம். அப்போ யாருக்கும் அது சரியாகவே ஏற்றுக்கொள்கிற மனப்பக்குவம் இல்லை, அல்லது புரியலை அப்படி சொல்லிக்கலாம். ஆனால் இப்பொழுது அது கொஞ்சம் வெளியரங்கம். ஏன்னா அந்த கவர்மெண்ட் தொடங்குற காலம் வந்துருச்சு, ONE WORLD GOVERNMENT தொடங்குற காலம் வந்துருச்சு. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, வெளியரங்கமாக வந்திருக்கிறாங்க. கொஞ்ச காலமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட காரியங்கள் உங்கள் கண்களுக்கு முன்பாக தோன்றும். நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது, நல்லா கவனிச்சு பாருங்க. இதெல்லாம் பார்த்துருக்கிறீங்களா?
பல இடங்கள்ல இந்த ஒன் வேர்ல்டு ஒன் வேர்ல்டுங்கிறது வெளிப்படையாக இருக்கும். இப்போது சாதாரணமாக பேட்டா ஷோரூம் போய் பாருங்க, அங்கேயுமே ஒன் வேர்ல்டுன்னு போட்டு வச்சுருப்பாங்க. உலகம் முழுக்க எல்லாம் கம்பைன் பண்ணி ஒரு ஒரு தொழில். இப்போ இந்த ஏர்லைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் ஸ்டார் அலையன்ஸ்ன்னு பேர். வேர்ல்டு ஃபுல்லாக ஒரே ஏர்லைன்ஸ் கணக்கு. இப்போ நீங்கள் அமெரிக்காவுக்கு போகணுன்னா இந்தியாவிலேருந்து நேராக அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு ஒரு ஃப்ளைட்டு மட்டும்தான் இருக்கும். இவங்களே ஷேர் பண்ணிப்பாங்க. நான் கொஞ்சம் தூரம் கொண்டு வந்து விட்டுறேன், அங்கேருந்து நீ கூட்டிகிட்டு போ. திருப்பி அவன் கொண்டு வந்து துபாயில் விட்டுருவான், துபாயிலேருந்து இவன் கூப்பிட்டு வருவான். ரெண்டு பேரும் வெவ்வேறு ஏர்லைன்ஸாக இருப்பாங்க, ஆனால் ஒரு வேலையை செய்வாங்க ரெண்டு பேரும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இதே மாதிரி ஏர்லைன்ஸ் மட்டும் இல்லை, எல்லா தொழிலையும் வந்தாச்சு. வேர்ல்டு ஃபுல்லாக ஒன் வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இணைக்கக்கூடியது இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ இங்கிலீஷ்காரங்க இங்கே வந்தாங்க, பிரிட்டிஷர்ஸ் வந்தோடனே என்ன பண்ணாங்க, எல்லா தெருக்களுக்கும் அவங்கவுங்க பேரில் என்ன செஞ்சாங்க, வச்சாங்க. லோக்கல் பேரை வச்சுக்கிட்டு அப்படியே இங்கிலீஷ் பேராக மாற்றி இங்கிலீஷில் பேர் வச்சுட்டாங்க. இப்போ நீங்கள் போகிறீங்க, ஊட்டிக்கு போகிறீங்க தானே? ஊட்டி தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? அதுக்கு பேர் ஊட்டின்னு ஏன் வந்துச்சு தெரியுமா? அதோட ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா? உதகை மண்டலம். அதுவும் இல்லை, அதுக்கு தான் கேட்டேன். எங்களுக்கு தெரிஞ்சது உதகை மண்டலம். அதுக்கு பேர் ஒத்தக்கல் மந்து. அந்த மொத்த மந்துனா அங்கே இருக்கக்கூடியதான இனம். நம்ம இங்கே சொல்கிறோம்ல, பட்டி, செம்மண் விளை. நீங்கள் நாகர்கோயில் பக்கம் போனீங்கன்னா திசையன் விளை இப்படிலாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்தீங்கன்னா வாக்கம், வளசர வாக்கம், மேடா வாக்கம் இப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊட்டியில் அந்த சைடு ட்ரைப் சைடில் மந்தும்பாங்க. அந்த ஊட்டிக்கு பேர் ஒற்றை கல் மந்து. அவன் ஒட்டக்கல் மந்துன்றான். வெள்ளைக்காரனுக்கு வரல வாயில, ஒட்டக மந்துன்னா. அப்புறம் ஒட்டக மண்டு உதக மண்டலாச்சு, உதக மண்டலம் ஊட்டி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் தூய தமிழில் உதக மண்டலம் இல்லையா? ஆக்சுவலாக பேர் மாறிடுச்சு இல்லை. இந்த இப்போ நமக்கு என்ன பேர், எந்த லாங்குவேஜில் பேர் வச்சிருக்கிறாங்க தெரியுமா? நம்ம அத்தனை பேருக்கும் பேரை மாற்றி, இப்போ உங்கள் பேர் உங்கள் பேரே கிடையாது, அது உங்களுக்கு மட்டும்தான். இப்போ பாஸ்டர் பேர் இருக்குது, என் பேர் இருக்குல்ல, அவர் என்ன கூப்பிட்றதுக்கு அவர் பேர், நான் அவரை கூப்பிட்றதுக்கு அவர் பேர். கவர்மெண்ட்டுக்கு எங்கள் ரெண்டு பேர் பேருமே தெரியாது. கவர்மெண்ட் எங்களுக்கு வேற ஒரு பேர் வச்சிருச்சு. என்ன பேர் தெரியுமா? இதான் அந்த பேர், நம்பர், டிஜிட்டல். நான் சொல்றது இந்தியா இல்லை, இந்தியன் கவர்மெண்ட் இல்லை, இது வேர்ல்டு கவர்மெண்ட், உலக அரசாங்கம். எப்படி உலக அரசாங்கம் நான் உங்களுக்கு அடுத்து சொல்றேன். இப்போ நம்ம எல்லாருமே அவங்க வச்ச பேருக்கு வந்துட்டோம். இப்போ நீங்க எங்க போங்க, உங்களை ஃபர்ஸ்ட் என்ன கேட்குறாங்க? கஸ்டமர் கேருக்கு போங்க, இல்லை ஃபோனில் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணுங்க, இ சேவை மையத்துக்கு போங்க, எங்கே வேணாலும் போங்க, உங்களை என்ன கேட்குறாங்க ஃபஸ்ட்டு? நீங்கள் வேணால் எடுத்த உடனே சொல்லுங்கப்பா, நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், நான் வந்து MD Jegan பேசுகிறேன், இருக்கட்டும் நம்பர் சொல்லுங்க. இல்லை நான் வந்து எவாஞ்சலிஸ்ட் பேசுகிறேன், நம்பர் சொல்லுங்க. நான் வந்து பாஸ்டர் கார்த்திக் கமாலியோட ஃப்ரெண்டு பேசுகிறேன், நம்பரை சொல்லி தொலைடா, அப்படி தானே சொல்ல போகிறாங்க அடுத்து, இல்லையா? நம்பரை சொல்லாட்டி என்ன அவங்களுக்கு என்ன செய்யாது, தெரியாது. எங்கே போனாலும் இப்போ என்ன முதல்ல என்ன கேட்குறாங்க, நம்பர்ஸ் கொடு, நம்பர் கொடுன்னு கேட்குறாங்க. ஏன்னா நான் தான் நம்பர் தான். இப்போ நான் என் பேருங்கிறது நம்பரை வச்சு தான் கண்டுபிடிக்கப்படுது. முதன்மையான என் பேர் டிஜிட்டல். ஏன் இந்த நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச ஒரே மொழி நம்பர். இப்போது 5ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 5ங்கிறத தமிழில் 5ன்னு எழுதிருவீங்க, 5 அப்படின்னு எழுதுவீங்க. இங்கிலீஷில் பாஞ்சுன்னு எழுதுவீங்க, சாரி ஹிந்தியில், இங்கிலீஷில் 5ன்னு எழுதுவீங்க. ஆனால் நம்பராக எழுதுனா 5ன்னு எழுதிட்டா உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அது 5 தான். அவனுக்கு படிக்க வேண்டிய அவசியத்தில் கஷ்டமே கிடையாது, யார் வேணாலும் படிச்சுக்கலாம். ஸோ இப்போ எனக்கு நம்பரில் பேர் வச்சுட்டா என் பேரை என்ன செய்யலாம், யார் வேணாலும் படிக்கலாம். இப்போ என் பேரை MD ஜெகனுங்கிறத தமிழில் நான் எழுதிட்டேன்னா இங்கிலீஷ்காரனால என்ன செய்ய முடியாது, படிக்க முடியாது, சைனீஸால் படிக்க முடியாது. ஆனால் என் நம்பரை நான் எழுதிட்டேன்னா அவன் படிச்சிருவான். ஸோ வேர்ல்டு வைட் நம்ம எல்லாருக்கும் காமனான லாங்குவேஜில் பேர் வச்சாச்சு. எல்லாருக்கும் எல்லா நாட்டுக்கு போனீங்கனாலும் இப்படி ஒரு நம்பர் கொடுத்தாச்சு. அமெரிக்காவில் ஆரம்பிச்சு சின்ன தீவு ஸ்ரீலங்கா வரைக்கும் மக்கள் இனி நம்பருக்குள்ள கொண்டாந்தாச்சு. எப்படி நேபுகாத்நேச்சார் எல்லாருக்கும் பேர் மாத்தினானோ அதே மாதிரி மாத்தியாச்சு எவ்ரிபடி. இப்போ நாம எல்லாருமே அந்த அரசாங்கம் வச்ச பேருக்கு வந்துட்டோம். இந்த பேர் நம்ம வைக்கல. இப்போ இங்கிலீஷ்காரங்க இங்கே வந்தாங்க, பிரிட்டிஷர்ஸ் வந்தோடனே என்ன பண்ணாங்க, எல்லா தெருக்களுக்கும் அவங்கவுங்க பேரில் என்ன செஞ்சாங்க, வச்சாங்க. லோக்கல் பேரை வச்சுக்கிட்டு அப்படியே இங்கிலீஷ் பேராக மாற்றி இங்கிலீஷில் பேர் வச்சுட்டாங்க. இப்போ நீங்கள் போறீங்க, ஊட்டிக்கு போறீங்க தானே? ஊட்டி தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா? அதுக்கு பேர் ஊட்டின்னு ஏன் வந்துச்சு தெரியுமா? அதோட ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா? உதகை மண்டலம். அதுவும் இல்லை, அதுக்கு தான் கேட்டேன். எங்களுக்கு தெரிஞ்சது உதகை மண்டலம். அதுக்கு பேர் ஒத்தக்கல் மந்து. அந்த மொத்த மந்துனா அங்கே இருக்கக்கூடியதான இனம். நம்ம இங்கே சொல்கிறோம்ல, பட்டி, செம்மன் விளை, நீங்கள் நாகர்கோயில் பக்கம் போனீங்கன்னா திசையன் விளை இப்படிலாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. இப்போ எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்தீங்கன்னா வாக்கம், வளசர வாக்கம், மேடா வாக்கம் இப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஊட்டியில் அந்த சைடு ட்ரைப் சைடில் மந்தும்பாங்க. அந்த ஊட்டிக்கு பேர் ஒற்றை கல் மந்து. அவன் ஒட்டக்கல் மந்துன்றான். வெள்ளைக்காரனுக்கு வரல வாயில, ஒட்டக மந்துன்னா. அப்புறம் ஒட்டக மண்டு உதக மண்டலாச்சு. உதக மண்டலம் ஊட்டி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் தூய தமிழில் உதக மண்டலம் இல்லையா? ஆக்சுவலாக பேர் மாறிடுச்சு இல்லை. இந்த
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.